ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னோட தையல் அனுபவத்தில் ஒரு சில கசப்பான விஷயங்களை கண்டிப்பாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம்னு இருக்கேன். ஊர் விட்டு ஊர் வந்தாலே ஒரு சில அனுபவங்கள் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் அது கண்டிப்பாக என்னுடைய விஷயத்தில் 100க்கு 100 கரெக்டாக உண்மையாகவே இருந்துச்சு. நான் மேரேஜ் ஆகி போன ஊரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 16 வருஷம் மேரேஜ் ஆகி போயிட்டு 16 வருஷமாகவே தச்சுக்கிட்டு இருந்து எந்த ஒரு டென்ஷனோ மன அழுத்தமோ எதுவும் வந்தது கிடையாது. ஆனால் நிறையா கஸ்டமர் வருவாங்க, தைக்க கொடுப்பாங்க, போவாங்க. ஆனால் ஒரு சில கஸ்டமர்னால டென்ஷனும் இருந்துச்சு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த மாதிரி டென்ஷன் மன அழுத்தம்லாம் வந்ததே கிடையாது. எவ்வளோ கஸ்டமரை வேணாலும் நான் ஹேண்டில் பண்ணியிருக்கேன், எந்த பிரச்சனையுமே வந்தது கிடையாது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்துலேருந்து இங்கே கொஞ்சம் டவுனுக்கு வந்துட்டு நான் வந்து அவ்வளோ கஸ்டமருக்கு தைச்சதும் கிடையாது. கொஞ்சம் கஸ்டமருக்கு தான் நான் தைச்சிருக்கேன். கொஞ்சம் கஸ்டமர்னாலுமே எனக்கு வந்து ரெகுலராகவே வேலை வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் கூட ரெஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வேலைகள் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த கொஞ்சம் கஸ்டமரில் ஒரு சில கஸ்டமர்னால எனக்கு வந்து மன அழுத்தம், டென்ஷன், கோவம், வெறுப்பு நிறையா எக்கச்சக்கமாகவே வந்துருச்சுங்க. அந்த கஸ்டமரோட பேர், ஊரை பற்றிலாம் நான் சொல்ல விரும்பலை. இருந்தாலும் அந்த கஸ்டமர்னால எனக்கு வந்து மன அழுத்தம் நிறையாவே வந்துருச்சுங்க. அந்த கஸ்டமரை பற்றி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம்னு இருக்கேன். அந்த கஸ்டமர் பார்த்திங்கன்னா ஒரு ரெகுலராகவே என்கிட்ட வந்து ஒரு 2 வருஷம் இல்லை 3 வருஷம் தான் என்கிட்ட துணியே தைக்கவே ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரெகுலராகவே ஒரு புது ட்ரெஸ் போடணும்னே ஆசைப்படுவாங்க, புதுசு புதுசாக தைக்கணும்னே ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி தான் நானாக அவங்களுக்கு வந்து ஆரம்பத்தில் தச்சு கொடுத்துட்டே இருந்தேன். ஒரு எப்போ தைச்சாலும் சரி கை மேலே காசு வந்து கொடுத்துருவாங்க. காசு வந்து கை மேலே கொடுக்க மாட்டாங்க. ஆனால் ஜிபே பண்ணிவிட்ருவாங்க, உடனே ஜிபே பண்ணிவிட்ருவாங்க. அவங்க கையில் அவங்க கட்டப்பையை கொடுத்த நிமிஷமே உடனே ஜிபே பண்ணிடுவாங்க. எனக்கு தைக்கிறதுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி கஸ்டமருக்கு நம்மளுக்கு தைக்க தைக்க ஆசையாகவும் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி தான் நான் தச்சு கொடுத்துட்டே இருந்தேன். அப்புறம் திருப்பி நாங்கள் அந்த ஊரில் இருந்து இந்த ஊருக்கு வந்துட்டு அந்த கஸ்டமருக்கு திருப்பியும் ஒரு 2-3 டைம் வந்து தச்சு கொடுத்துருக்கோம். காசு வந்து கொடுத்துட்டாங்க. அப்புறம் அடுத்த டைம் வந்து 4வது தரக்கா 5வது தரக்கா தைக்கும் போதெல்லாம் காசு வந்து கொஞ்சம் இழுத்தடிக்க ஆரம்பித்தாங்க. எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாகவே இருந்துச்சு. அடுத்த டைம் வந்து துணி கொடுக்கும்போது நான் சொல்லிட்டேன், நீங்கள் வந்து மொத்தமாகவே தர வேணாம், 2 ப்ளவுஸ் தைச்சா அந்த 2 ப்ளவுஸுக்குரிய அமௌண்ட்டை எனக்கு கொடுத்துருங்க.
ஏன்னா நான் தச்சு தான் என்னுடைய செலவுகள், மற்ற குடும்ப செலவு எல்லா செலவையுமே பார்க்கணும். அதனால நீங்கள் காசை மட்டும் இழுத்தடிக்காமல் கொஞ்சம் எனக்கு அப்பப்பயே கொடுத்துருங்க, மொத்தமாலாம் கொடுக்க வேணாம். இப்போ ஒரு ப்ளவுஸ் தைச்சோம் அப்படின்னா ஒரு ப்ளவுஸுக்குரிய அமௌண்ட்டை வந்து நீங்கள் என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரி ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தைக்கும் போதெல்லாம் அவங்க வந்து கொடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் சரி எனக்கு கொஞ்சம் கஸ்டமர் நிறையா வந்துட்டனால சரி அவங்கள்ட்ட மொத்தமாக தச்சே வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் அசால்ட்டில் விட்டுட்டேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு 10 ப்ளவுஸ் வந்து நான் அவங்களுக்கு தச்சிருப்பேன். 10 ப்ளவுஸில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 ப்ளவுஸ் வந்து வாங்கிட்டாங்க. அவங்க எப்போதுமே எப்படின்னா, இப்போ 10 ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த 2 ப்ளவுஸ் தச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த 2 ப்ளவுஸுக்குரிய அமௌண்ட்டை கொடுக்க மாட்டாங்க. 10வது ப்ளவுஸுமே எப்போ அந்த 10 ப்ளவுஸையுமே தச்சு நம்ம கைக்கு வாங்குகிறோமோ அப்போ ஃபைனலாக தான் அந்த அமௌண்ட்டை வந்து அவங்க என் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது தான் நான் இப்போ வந்து ஒரு 10 ப்ளவுஸ் வந்து அவங்களுக்கு தச்சு கொடுத்துட்டேன். அவங்களுமே ப்ளவுஸை வாங்கிட்டு நீங்கள் போங்க, நான் வந்து உடனே உங்களுக்கு ஜிபே பண்ணிவிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு நேரம் ப்ளவுஸ்லாம் வாங்கிட்டு அவங்களும் போயிட்டாங்க. சரி இவங்க தானே நம்மளுக்கு ரெகுலராகவே பணம் வந்து ஜிபே பண்ணி விட்ருவாங்க, அதனால் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு நானும் அப்படியே விட்டுட்டேன். நைட்டும் போடலை, மறுநாளும் போடலை, அதுக்கு அடுத்த நாளும் போடலை. இப்படி இருக்கும்போது எனக்கு வந்து அந்த சமயம் வந்து ரொம்ப பண தேவைகள் வந்து நிறையா இருந்துச்சு. என்னடா இவங்க உடனே பண்ணி விட்ருவாங்களே, போடவே இல்லையே, ஒரு ஃபோனும் பண்ண மாட்றாங்க, மெசேஜும் பண்ண மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் தொடர்ந்து அவங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணால் சரி அவங்க என்ன சூழ்நிலையில் அந்த பக்கம் இருக்காங்களோ தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வந்து பண்ணலை, மெசேஜ் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த பணத்தை வந்து ஜிபே பண்ணிவிடுங்க, எனக்கு வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், வேன் ஃபீஸ் கட்டணும், இந்த செலவு இருக்குது அந்த செலவு இருக்குன்னு என்னென்ன செலவெல்லாம் இருந்துச்சோ அதெல்லாம் கூட மெசேஜ் பண்ணி விட்டுட்டேன். அவங்க கண்டுக்கவே இல்லை பார்த்துக்கங்க. அவங்க அம்மாவுக்கும் சரி, ஒரு கிட்டத்தட்ட அவங்க அம்மாவுக்குமே 50 மெசேஜ் பண்ணியிருப்பேன். அவங்க பொண்ணு.